ஆடி அமாவாசையை ஒட்டி நெல்லை மாவட்டம் குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்று நதிக்கரையில் திரளான பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை அவரிடம் கேட்கலாம். செல்வராஜ் வணக்கம். தற்போது தாமிரபரணி ஆற்று நதிக்கரையில் திரளான பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். எவ்வளவு மக்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள்? தொடர்ந்து இந்த ஆடி அமாவாசையின் சிறப்புகள் குறித்து விவரிக்க.
இந்துக்கள் மிக புனிதமாக கருதப்படுகின்றது தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று தினங்களும் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படவில்லை என்றால் அது ஆடி அமாவாசை என்றோ அல்லது மகாலய அமாவாசை என்றோ அல்லது தற்போது தை அமாவாசை என்றோ தங்களுடைய தர்ப்பணம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளன. தொடர்ந்து இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலும் நதிக்கரைகளை, குறிப்பாக தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகளில் இந்த தர்ப்பணம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகின்ற பாபநாசம் பகுதியில் இன்று காலையில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் தங்களுடைய திரண்டு தங்களுடைய முன்னோர்களுக்கான அந்த தர்ப்பணம் செய்து கொண்டு வருகிறார்கள். நாம் இருப்பது நெல்லை சந்திப்பில் உள்ள குறுக்குத்துறை பகுதியில் இருக்கும். அதுவும் தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகளில் நாம் தற்போது இருக்கிறோம். இந்த பகுதியில் இன்று அதிகாலையிலிருந்தே திரளானவர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக காலையிலிருந்து அதிகாலையிலிருந்தே வந்து கொண்டு இருக்கிறார்கள். தங்கள் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு அதன் பிறகு அவர்கள் பழம், வெத்தலைப்பாக்கு, எள்ளு, தண்ணீர் ஆகியவற்றை கொண்டு தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யப்பட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். தொடர்ந்து இன்று திருநெல்வேலி மாநகர பகுதி மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. தொடர்ந்து காலையிலிருந்தே பல பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்களும் இந்த பகுதிக்கு தான் வர வேண்டும். ஏன்னா பல்வேறு கிராமங்களில் இருந்தாலும் கூட தாமிரபரணி ஆற்றில் நதிக்கரைகளில் தான் தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யப்படுவது ஒரு விசேஷமாக உள்ளது. ஏனென்றால் அவர்கள் முன்னோர்கள் அந்த நீர்நிலைகளை நோக்கி வருவார்கள். ஏனென்றால் இன்று தை அமாவாசை என்றோ ஆடி அமாவாசை என்றோ இது போன்ற முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மூலமாக இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு என்பது கிடைப்பதாக ஒரு ஐதீகமாக ஆகும். அவர்கள் மீது உள்ள அவர்கள் தங்களுடைய ஆசையும் செலுத்தக்கூடிய நாளாகவும் இன்று கருதப்படுகிறது. இதை ஒட்டி இன்று காலையிலிருந்து தங்களுடைய தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகளில் இன்று கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றன. இந்த காலையில் அதிகாலையிலிருந்தே இந்த தாமிரபரணி ஆற்றில் பல்வேறு பகுதியில், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குறுக்குத்துறை, நெல்லை சந்திப்பு பகுதி, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட கொக்கரகுளம் உள்ளிட்ட மாநகர பகுதியிலும் இன்று கூட்டங்கள் மிக அதிகமாகவே காணப்படுகின்றன. தொடர்ந்து இந்த பொதுமக்களோட வருகையும் மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக நேரடியாக பலர் தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகள் முழுவதுமே பொதுமக்களின் தலையாகவே தங்களுடைய காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. இதன் மூலமாக இது குறித்து ஒரு புரோகிதர் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். தற்போது இந்த மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய மூன்று தினங்களையும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது தொடர்பாக தகவலை தெரியுங்க.
ஆடி அமாவாசை, தை அமாவாசைகளுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய குருதுறை அந்த மாதிரி திருச்செந்தூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு, ராமேஸ்வரங்களுக்கு செல்வார். சென்று முன்னோர்களுக்கு இது கொடுத்தால் முன்னோர்கள் வந்து எள்ளும் தண்ணியை சாப்பிட்டு விட்டு போகிற ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்துக்காக இத்தனை வருஷங்கள் இங்கே வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ மற்ற அமாவாசைகள் எத்தனையோ அமாவாசைகள் வருகிறது, அந்த மூன்று அமாவாசைகளுக்கு மட்டும் என்ன சிறப்பியா?
தை அமாவாசை, ஆடி அமாவாசையை விட மகாலய அமாவாசை தான் சிறப்பு. ஒருவர் வந்து உணவு கொடுத்தார் பித்ருக்களுக்கு. அதனுடைய இதுதான் ஒரு ராஜா பித்ருக்களுக்கு உணவு கொடுத்ததுனால்தான் இங்குகளும் பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணி அரைக்க வருகிறார்கள். அது ஐதீகமாக போயிடுது. ஜோசியர்கள் அதிகமாக இதை சொன்னவுடன் கூட்டமும் அதிகமாக இருக்கிறது.
இல்லப்போ எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் அவர்களுக்கான இந்த ஆண்டு முழுவதும் உணவு கிடைப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதற்காக தான் எள்ளும் தண்ணீர் பழங்கள் வந்து இறைக்கப்படுகின்றன. இதை எப்படி, இது எந்த அளவுக்கு பொதுமக்களோட கூட்டங்கள் எப்படி இருக்கு குறுக்குத்துறையில, எவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்காங்க தர்ப்பணம்?
பொதுமக்கள் கூட்டம் ஏகப்பட்டதாக, கூட்டங்கள் நிறைவாக இருக்கிறது. இது வந்து ஒரு வருஷமா அந்த உணவுகள் நீங்கள் சொல்ற மாதிரி எள்ளுந்தண்ணி அரைச்சா சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை, நல்லா இருக்கும், சுபிட்சமா இருக்கும், எந்த இதுவும் இருக்காது. தனம் தானியம் தனபுத்திர லாபம், எல்லாருக்கும் சேமமா குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும்.
இல்ல, இப்போ மற்ற நாட்களை விட இந்த ஆடி அமாவாசை என்று அந்த முன்னோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை தேடி வருவதாகவும் சொல்றாங்க, அதுவும் நீர்நிலைகளை நோக்கி வருவதாக சொல்றாங்க. இது தொடர்பான தகவல்.
கண்டிப்பாக இறந்தவர்கள் நீர்நிலையை நோக்கி அதை வந்து நீர்நிலையிலே வந்து தள்ளாடுவார்கள். தண்ணீர் தண்ணீர் என்று அலசுவார்கள். அந்த நேரத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பித்திருக்களுக்கு எள்ளுந்தண்ணி அரைத்தால் அவர்கள் மனசு சாந்தி அடைந்து நம் குடும்பம் சேமமாக தைரியமாக இருக்கும்.
அவர் தெரிவித்த புரோகிதர் தெரிவித்தது போலவே இந்த நாள் என்பது மிக புனிதமான நாளாக கருதப்படுகின்றன. குறிப்பாக தங்க முன்னோர்களுக்கு தேவையான இந்த முன்னோர்கள் தங்கள் உணவு தேடி அலையக்கூடிய சூழ்நிலையில் இந்த பகுதி என குறிப்பாக வந்து ஆடி அமாவாசை என்று அவர்கள் நேரடியாக நீர்நிலைகளை நோக்கி வருவது உண்டு. அந்த நீர்நிலைகள் தான் இது போன்ற எள்ளு, தண்ணீர், பழங்கள் போன்றவை வந்து அவர்களுக்காக படைப்பதும், அவர்களுக்காக தாமிரபரணி ஆற்றில் நேரடியாக அந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் அவர்களுக்கு உணவாக செல்வது என்பது ஒரு ஐதீகமாக உள்ளது. இது தொன்று தொட்டு இது போன்ற வந்து பொதுமக்கள் இதே போன்ற வந்து நீர்நிலைகளை நோக்கி வருகிறார்கள். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.